Hi friends, welcome back to Chennai Mottai Maadi kozhi valarpu. இங்கே பாருங்கள், நம்ம முயல் குட்டியெல்லாம் வந்து கண்ணு திறந்துட்டாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு போட்ட குட்டிங்க. இது அப்புறம் வந்து இது ஒரு 1 வீக் டிஃப்ரெண்ட்டில் இந்த குட்டிங்க போட்டதுனால இவங்க குட்டியாக்குறாங்க. 4 பேர். இவங்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. கண்ணு இப்போ திறந்துட்டாங்க. கண்ணு திறக்கிறது வந்து ஒரே நாளில் கிடையாது, ஒரு 4 நாள் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணு திறந்து ஃபுல்லாக கண்ணு திறக்கவே 4 நாள் ஆயிடுது. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இதுக்குள்ளே இறங்கி பால் கொடுப்பாங்க. ஸோ இந்த பாக்ஸில் வைக்கிறதுனால வெயிட்டாகவும் இருக்குது. அதனால முயல் இறங்கி பால் கொடுத்துட்டு தாவி அதுவே ஏறி போயிடும். அவங்க அம்மா பார்க்குறது பார்த்தீங்களா? இந்த எல்லா குட்டிக்குமே இவங்க அம்மா மாதிரி வெள்ளை, எல்லாமே வெள்ளை முயல். கண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல பிங்க், லைட் பிங்க் கலர். இதுதான் வந்து நம்மளோட அமுல் பேபி. கொஞ்சம் இவர் புஷ்டியாக இருப்பார். இவர் எல்லாம் இப்போ தூக்கத்தில் இருக்கிறாங்க. இதோட வால் இங்கே இருக்கு, குட்டி கால். என்னடா வேணும்? எல்லாம் இப்போ பசியில் இருக்கிறாங்க. எல்லாம் பூனைக்குட்டி மாதிரி இருக்கு. நல்லா புஸ் புஸ்.